தில்லுக்கு துட்டு வரிசையில் நான்காவது பாகமாக இப்படம் வெளிவருகிறது. முந்தைய பாகங்களைப் போல இந்த படமும் ரசிகர்களை கவர்ந்ததா என்பதை திரை விமர்சனத்தில் பார்க்கலாம். பிரேம் ஆனந்த் இயக்கத்தில் சந்தானம், மொட்டை ராஜேந்திரன், செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன், யாஷிகா ஆனந்த், கஸ்தூரி, ரெடின் கிங்ஸ்லி, நிழல்கள் ரவி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் இன்று திரைக்கு வந்துள்ளது. நடிகர் ஆர்யா இப்படத்தை தயாரித்துள்ளார். படத்தில் சந்தானம் ஒரு புகழ்பெற்ற திரை விமர்சகர். ஒரு படத்தை விமர்சனம் செய்யும்படி ஒரு தியேட்டருக்கு அவருக்கு அழைப்பு வருகிறது. அதன் பேரில் அந்த தியேட்டருக்கு செல்லும் சந்தானத்துக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. அது ஒரு பாழடைந்த மர்மம் நிறைந்த பங்களா போல இருக்கிறது. அதற்குள் தெரியாத்தனமாக சந்தானம் சிக்கிக்கொள்ள, அதன்பின் நடக்கும் திகில் சம்பவங்களை வழக்கம் போல ஹாரர் கலந்த comedy படமாக சொல்லியிருக்கிறார்கள். தில்லுக்கு துட்டு படத்தின் சீக்குவல் என்பதால் இதில் ரசிகர்கள் என்ன எதிர்பார்த்து செல்வார்களோ அதை கச்சிதமாக கொடுத்திருக்கிறார்கள். டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தில் பெப்சி விஜயன், ரெட்டின் கிங்ஸ்லி என ஒவ்வொருவருக்கும் தனித்தனி comedy கிராக்கை வைத்து எப்படி அதகலம் செய்தார்களோ அதேபோல் இந்த படத்திலும் பெரும்பாலான காட்சிகள் ரசிகர்களை கவலைகள் மறந்து சிரிக்க வைக்கிறது. செட் டிசைன் மற்றும் விஎஃப்எக்ஸ் நன்றாக இருந்தாலும் கதை பலவீனமாக உள்ளது. என்ன பிளஸ்? ஏற்கனவே சொன்னது போல தனித்தன்மை கொண்ட comedy காட்சிகள்தான் இந்த படத்தின் முழு பலமே. அதுவும் குறிப்பாக சந்தானம், மொட்டை ராஜேந்திரன் இடையிலான comedy காட்சிகள் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. அதேபோல் கௌதம் மேனன், நிழல்கள் ரவி, யாஷிகா ஆனந்த், கஸ்தூரி என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் கொடுத்து comedy யில் கலக்கியிருக்கிறார்கள். எலி வரும் காட்சி, மஞ்சுமல் பாய்ஸ் சூப் காட்சிகள் எல்லாம் தியேட்டரில் பிளாஸ்ட். என்ன மைனஸ்? இந்த படத்தை பொறுத்தவரை இதில் வரும் நகைச்சுவை காட்சிகள் எல்லோருக்கும் பிடிக்குமா என்பது சந்தேகம்தான். கவலையை மறந்து பெரிதாக லாஜிக் எதிர்பார்க்காமல் ஜாலியாக தியேட்டருக்கு சென்று வெயிட் செய்ய நினைப்பவர்களுக்கு மட்டும் இந்த படம் பிடிக்கலாம். அதனால் பெரிதாக எதிர்பார்த்து செல்லாமல் இருப்பதே நல்லது. மொத்தத்தில் டிடி நெக்ஸ்ட் லெவல் கவலைகள் மறந்து சிரிக்க ஒரு ஜாலியான பேய் படம்.